என்ன பண்ணால், சைக்கிள் ஓட்டிகிட்டு வரும்போது ஒரு செவுத்துல மோதி அவன் வந்து ஃபுல்லாகவே உடஞ்ச நிலமையில ஆயிடுச்சு. உடனே அவர் வந்து அவன் வந்து ஒரு சைக்கிள் ரிப்பேர் பண்ணல ஒரு பழைய தாத்தா கிட்டே போனான். போனோடனையும், தாத்தா இதை மூணாவது வாட்டி நான் திரும்ப இடித்து சைக்கிள் ரிப்பேர் ஆகி உங்ககிட்ட கொண்டு வரேன், இதை மட்டும் சரி பண்ணி கொடுங்க, ஏன்னா இது ரொம்பவே வேல்யூபிள் எனக்கு, ப்ளீஸ் தாத்தான்னு கேட்டான். உடனே அந்த தாத்தா கேட்டார், இத்தனை வாட்டி ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஒரு சைக்கிள் முந்நூறுரூவா தான் தம்பி, வாங்கிக்கோ தம்பி, எதுக்கு தம்பி இவ்வளோ செலவு பண்ணுறேன்னு கேட்டதுக்கு, வேணாம் தாத்தா, நான் சொல்கிறத மட்டும் நீங்கள் ரெடி பண்ணி கொடுங்க தாத்தா, எவ்வளோ ஆச்சுன்னு கேட்டான். அந்த தாத்தாவும் ரொம்ப நேரம் பார்த்து எல்லாம் சுற்றி முற்றி பார்த்து ரொம்ப டேமேஜ் ஆகிருக்கிறத பார்த்து எவ்வளோ டைம் எடுக்குமோ அவ்வளோ டைம் எடுத்து அவர் ரெடி பண்ணி கொடுத்துட்டு இரநூறுவா தம்பின்னு சொன்னார். அவனும் இரநூறுவா கொடுத்துட்டு கிளம்பிட்டான். திரும்ப ஒரு மூணு நாள் கழித்து அதே தாத்தா கிட்டே வரான். தாத்தா திரும்ப என்னோடய சைக்கிளை மோதி உடச்சிட்டேன் தாத்தா, திரும்ப ஒரு வாட்டி மட்டும் ரிப்பேர் பண்ணி கொடுங்க தாத்தான்னு கேட்குறான். திரும்ப அந்த தாத்தா சொல்கிறாரு, தம்பி முந்நூறுரூவா தானே தம்பி, வாங்கிக்கோ, சைக்கிளை வாங்கிடு, இது ரொம்பவே பழசாயிடுச்சு, எல்லா ஸ்க்ரூவு எல்லா சங்கிலியுமே ரொம்ப வீக்காக இருக்குது ஒன்றில், எத்தனை வாட்டி தம்பி, நிறைய வாட்டி உனக்கு ரிப்பேர் பண்ணி கொடுத்துட்டேன், இதுக்கு மேலேயும் இருந்துச்சுன்னா இது இதுக்கு வேல்யூவே கிடையாது தம்பின்னு சொல்கிறார். அவனும் அப்போ கேட்காம நூறுரூவா தானே தாத்தா, நான் கொடுத்துட்றேன், நீங்கள் முதல்ல ரிப்பேர் பண்ணி கொடுங்க, நான் கிளம்புறேன்னு சொல்கிறான். அந்த தாத்தாவும் என்ன பண்ணுறேன்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டே அதை ரிப்பேர் பண்ணி இப்போ எவ்வளோ ஆச்சுன்னு அவன் கேட்கும் போது நூறுரூவான்னு சொல்கிறாரு. உடனே அவனும் அந்த ஹண்ட்ரட் ருபீஸை கொடுத்துட்டு கிளம்பிடுறான். திரும்ப அன்னைக்கு ஈவினிங்கே வரான் அந்த தாத்தா கிட்ட. சைக்கிள் பார்ட்ஸ் எல்லாம் தனித்தனியாக கையில் வச்சுட்டு வரான். தாத்தா இங்கே பாருங்க தாத்தா, எல்லாமே தனித்தனியாக கலந்துடுச்சு, இதை எனக்கு ரெடி பண்ணி தாங்க. உடனே அந்த தாத்தா சொல்கிறாரு, பழசை நினச்சேன் நீ இதுதான் வேணும் இதுதான் வேணும், எனக்கு அது புதுசு வேணான்னு சொல்லிட்டு இருக்கியே, அந்த நீ ரிப்பேர் பண்ண காசுக்கு ஒரு புதுசை நீ வாங்கியிருக்கலாமே, இப்போ எல்லாமே தனித்தனியாக இருக்கே, எப்படி நான் ரிப்பேர் பண்ணுவேன் தாத்தா, இப்போ என்கிட்ட ஒரு கொஞ்சம் கூட காசு இல்லை தாத்தா, எப்படி தாத்தா நான் ரிப்பேர் பண்ணுவேன்னு சொல்லும்போது அந்த தாத்தா சொல்கிறார், நீ பழசையே தான் பிடிச்சிட்டு இருந்த, அதை ரிப்பேர் பண்ணுற காசுக்கு அந்த டைமுக்கு நீ முந்நூறுரூவா கொடுத்துருந்தீன்னா உனக்கு புது சைக்கிள் கிடச்சிருக்கோன்னு சொல்கிறார். அதே போல் தான் நம்மளும் பழைய விஷயத்தை நினச்சே கவலைப்பட்டுக்கிட்டு அதை எப்படி சரி ச அதை எப்படி சரி பண்ணலான்னே இருக்கக்கூடாது. பழைய விஷ சில விஷ நிறைய விஷயங்கள் சால்வ் பண்ண முடியாததாக இருக்கும், சில விஷயங்கள் மட்டும் தான் சால்வ் பண்ண முடியும் முடிஞ்சதாக இருக்கும். அதனால் பழசையே நினச்சி கவலைப்படாமல் புதுசுக்கு என்ன ஸ்டெப்ஸ் நம்ம எடுக்கலாம், அதுக்கேற்ற மாதிரி நம்ம பிளான் பண்ணணும். ஸ்டடீஸாக இருக்கட்டும், ஸ்கூல் விஷயமா இருக்கட்டும், வேறு எந்த விஷயமா இருந்தாலும் நம்ம பழசை நினச்சே கவலைப்பட்டுட்டு இருக்கக்கூடாது. அதை விட்டுட்டு நம்ம புது புதுசாக நம்ம என்னென்ன ஸ்டெப்ஸ் எடுக்கலான்னு நம்ம பார்க்கணும். பைபிளில் கூட ஒரு வசனம் இருக்குது, பிலிப்பியர் மூணு பதிமூணு, சகோதரரே அதை பிடித்து கொண்டேன் என்று நான் எண்ணுகிறதில்லை, ஒன்று செய்கிறேன், பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நாடி அப்படின்னு பவுல் சொல்கிறார். நம்ம பின்னானவைகளை மறந்துடணும். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் பழைய வருஷத்தில் நம்மளுக்கு என்னென்னலாம் கஷ்டம் ஏற்பட்டதோ, லாஸ் ஏற்பட்டதோ, ஸ்டடீஸில் கஷ்டம் வந்ததோ எல்லாத்தையும் மறந்துட்டு அதை ரெக்டிஃபை பண்ணுறதுக்கு நெக்ஸ்ட் ஸ்டெப் நம்ம என்ன எடுக்கலாம், அதை பண்ணுறதுக்கு ஏசப்பா கிட்ட ஜெபம் பண்ணணும். பழசியிலே நம்ம இருந்திருந்தோன்னா நம்மளுக்கு எதிர்காலத்தில் இருக்க போகிற ஆசீர்வாதத்தை இழந்துருவோம். அதனால் பழசை மறந்து ஏசப்பாவை நம்பி நம்ம புது வருஷத்துக்குள்ளே கால் எடுத்து வைக்கும் போது நம்ம ஏசப்பாவை நம்பி ஏசப்பாவோட ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளணும். இது கிட்ஸ்க்கான ஷோ. உங்கள் வீட்டில் உள்ள குட்டீஸ் கிட்ட கால் பண்ண சொல்லுங்கள். டெய்லியும் ஃபைவ் டு சிக்ஸ் ப்ரோக்ராம் நடக்கும். மறக்காமல் கால் பண்ணி பேசுங்க. God bless you. Bye.